வச்சு 1 கப் அரிசி மாவு சேர்த்துங்க. கலர் மாறாமல் வறுத்து எடுத்துங்க. இப்படி வறுத்து செய்யறதுனால கொழுக்கட்டை உருண்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். சால்ட் சேர்த்துங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. நல்லா சுடு தண்ணியை ஊற்றி பிணைஞ்சி எடுத்துங்க. இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இதை குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துங்க. தனியாக ஒரு பாத்திரம் வச்சு அரை கப் வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்துங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி கொதித்ததும் பிடிச்சு வச்ச உருண்டையை இதை சேர்த்துங்க. சீக்கிரம் வெள்ளை தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துங்க. 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிற வெள்ளம் தண்ணியை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோடு பொடிச்ச ஏலக்காய் பொடி சேர்த்துங்க. தேங்காய் பால் 1 கப் சேர்த்துங்க. சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.